வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம வாழ்க்கையில நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்க விரும்புறோம். ஆனா சந்தோஷமா இருக்கிறோமான்னு கேட்டா ஒரே பதில் தான். அப்ப அதுக்கு என்ன காரணம், என்ன பண்ணா சந்தோஷமா வாழ முடியும் அப்படிங்கிறதுக்கான பயிற்சிகள் தான் ஆன்மீக பயிற்சிகள், யோகா, தியானம் எல்லாமே. அதுல நாம இப்போ இறை சாதனை மார்க்கம் ஆனந்த யோக நிலையத்துல ஒவ்வொரு மாதமும் நம்ம இந்த பயிற்சி வந்து சிறப்பா நடத்திட்டு இருக்கோம். அதுல உடல் ஆரோக்கியம், மன அமைதி, குடும்ப அமைதி, பொருளாதார மேம்பாடு, இன்னும் பணிகள் இருக்கிற ஸ்ட்ரெஸ் அது ரிலீஸ் பண்றதுக்கான ஃபார்முலாஸ், இன்னும் ஆன்மீகம் ஸ்பிரிச்சுவலா நம்ம ஹெல்த் ஆகிறதுக்கான விஷயம் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம சிறப்பாக அதில் கொடுத்துட்டு இருக்கோம். இன்னும் பல மகான்களுடைய பயிற்சியை இணைத்து கொடுக்கும்போது அது ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ப்ராக்டிஸா இருக்கு. அதனால அந்த மூன்று நாள் பயிற்சியில நீங்க எல்லாருமே நிச்சயமா கலந்து அந்த ஆனந்த அனுபவத்தை பெறணும். உங்க லைஃப்ல ஒரு நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு வரணும். அதே போல உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்துங்க. மிக்க மகிழ்ச்சி. அனைவரும் நிகழ்ச்சியில சந்திப்போம். வாழ்க வளமுடன்.